காலையில் நிஷாந்த் குட்டிக்கு பட்டமெல்லாம் செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்து துணி எல்லாமே துவைச்சி போட்டதுக்கப்புறம் சித்தி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஒரு 20 பேர் மொட்டமாக வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறாங்க. அவங்க லஞ்சுக்கு காய் பிரியாணி கேசரியும் தான் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த கெஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, குட்டி சித்தி சித்தப்பா சைடு ரிலேட்டிவ்ஸ் தான் வர போகிறாங்க. அதனால ஒரு 10 மணி வாக்கில் குட்டி தம்பி எல்லாம் தூக்கிட்டு சமையலுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு மொட்டமாக வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுமே குட்டி தம்பி ஒரு ஓரமாக பாய் போட்டு படுக்க வச்சுட்டு சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கடகடன்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிஷாந்த் குட்டிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா தான் நல்லா உருவி உருவி குளிக்க வைப்பாங்க. அது போல் குட்டி தம்பிக்கு குளிக்க வைக்கட்டும்னு சொல்லி தண்ணி நல்லா காய வச்சு கொடுத்துட்டோம். அதே போல் பெரியம்மா நல்லா உருவி குளிக்க வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் தேவையாவே குழந்தைய டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாட்டுக்கு தாளிச்சு விட்டுட்டு இருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ள குட்டி சித்தியை ஃபோன் பண்ணி நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி கொஞ்சம் டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தக்காளி சாப்பாடு எடுத்து வெளியே அடுப்பில் வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கேஸ் ஸ்டவ்ல கேசரியும் கிண்டி முடிச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கவும் கரெக்டாக கெஸ்ட் ஒர்க்கும் சரியாக இருந்துச்சு. வந்ததுமே முதல்ல அவங்களுக்கு டீயும் பலகாரமும் போட்டு கொடுத்துட்டு ஒரு 1 மணி வாக்கில் சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட்டு அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நானும் கடைசியாக சாப்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தேவமா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் என்னங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பை.